இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் பார்க்க போகிறீங்க. உதிரி பால்கோவா வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். தேவையான பொருள் பால் வந்து நான் அரை லிட்ரு திக்கான பால் எடுத்திருக்கேன். ஆரோக்கியம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தண்ணி கலக்காத பசும் பால், இது நல்லாவே திக்காக இருக்கும். ஒரு ஸ்பூன் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டுக்க போகிறோம். நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்க போகிறோம். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போது பால்கோவா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, தீயாமல் இருக்கிறதுக்கு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது கனமான இன்டோலியா பேனு. பாலை இதில் சேர்த்துடலாம். இப்போ பால் வந்து நல்லா கொதித்து சுண்டி வரணும். அது வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். பால் வந்து நல்லா கொதிக்கணும். பால் நல்லா திக்காக சுண்டுற வரைக்கும் நம்மளுக்கு இப்படி நம்ம தொழவி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருந்து ஓரமெல்லாம் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. பால் வந்து நல்லா கிரேவியாக மாறணும். உதிரி பால் கோவான்றது வெறும் பாலில் தான் பண்ணுவாங்க சிம்பிளாக. ஆனால் டேஸ்ட் யாருமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பால் பொருள் எல்லாமே கால்சியம் சக்தி நிறைஞ்சது. பால் பொருள் நிறைய சேர்த்துக்கோங்க உணவோட. நம்ம ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த பால்கோவான்றது. அதனால தான் இன்றைக்கி சிம்பிளாக நம்ம கடைக்கு போனால் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. பால் வாங்கிட்டு வந்து வீட்டிலையே பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ. பால் நல்லா சுண்டி வரட்டும். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. பால் இப்போது கொஞ்சம் நல்லாவே சுண்டிடுது. நான் பேன் நிறச்சி ஊற்றினேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ சுண்டி இருக்குது. நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்துக்கும் டைமு. நீங்கள் சிம்மில் வச்சுட்டு கூட எதுனா வேலையை பார்க்கலாம் இந்த மாதிரி. இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா திக்னஸாக இருக்கிறதுனால ஏலக்காய் பொடி நான் இப்போ சேர்க்குறேன். பாருங்கள், ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூன் சர்க்கரை தான் சேர்க்குறேன். ஏன்னா ரொம்ப திகட்டிடும், நிறைய சர்க்கரை வேண்டாம். கொஞ்சம் இனிப்பு, ஏன்னா பால்லையே வந்து இனிப்பு இருக்குது, அதனால் சர்க்கரை வந்து கொஞ்சம் மீடியமாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க.
இப்போது ஒரு ஸ்பூனு மைதா மாவு சேர்த்துருங்க. கோதுமை மாவு கூட நீங்கள் நல்லா ரெண்டு டைம் ஜலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் பண்ணுறதுனால கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துக்கிறோம். கடைகளில் வாங்குறதுல நிறையவே சேர்ப்பாங்க. அதனால தான் இந்த மாதிரி வீட்டில் நம்மளே பண்ணுறதுல ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொல்கிறேன் நான். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ தான் மெயினாக நம்ம இறக்குற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ஒட்டாமல் பேனில் அப்போ தான் நல்லா வரும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவா ரெடி ஆகிட்டே இருக்குது. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னுமுமே கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகணும். வாசனையாக இருக்குது, பார்க்கும்பொழுதே சாப்பிட்ணுன்னு தோணுது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி கோவா வீட்லேயே பண்ணுங்கள். பால்கோவா, உதிரி பால்கோவா. நம்ம என்னதான் காசு கொடுத்து வாங்கினாலும் வீட்டில் பண்ணி சாப்பிட்ற சந்தோஷம் எதுலேயுமே கிடையாது. அவ்வளோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். மகிழ்ச்சியாகவும் சாப்பிடலாம். நம்ம கோவில்பட்டி உதிரி பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. ஹோம்லியாக வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி பாருங்கள். அரை லிட்டர் பாலுக்கே வந்து ஒரு நூறு கிராமுக்கு மேலே நான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு லிட்டர் பால் போட்டு பண்ணிங்கன்னா ஒரு கால் கிலோ அந்த மாதிரி பண்ணி வீட்டில் எல்லோரும் சாப்பிடலாம். நிறைய கேண்டிடேட் இருக்கும். இனிப்புன்றதுனால நம்ம சும்மா கொஞ்சம் தான் வைக்க போகிறோம். ஒரு ஆளுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி தான். ஏன்னா இனிப்புன்னும் போது ஒரு லிமிட்டாக தான் எடுத்துக்கணும் நம்ம இந்த இருக்கிற சுச்சுவேஷனில். ஓகே, இன்னும் ஒரு டூ மினிட்ல ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். இப்போ தான் நீங்கள் கரெக்டாக பதமாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போது பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இப்போ பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம பரிமாற வேண்டியது தான். சூப்பர் டேஸ்ட்டாக ஒரு எதுனா ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக வீட்லேயே உதிரி பால்கோவா, கோவில்பட்டி பால்கோவா வீட்லேயே பண்ணி க கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. இப்போ பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூப்பரான சுவையான உதிரி பால்கோவா ரெடி.
பாருங்கள், பரிமாற தயாராகிடுச்சு. கையில் ஒட்டவே இல்லை, அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு. பால்கோவா ரெடி. எல்லாருக்கும் இந்த பால்கோவா பிடிச்சிருந்துன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க எல்லோரும். அப்போ தான் மீண்டும் மீண்டும் நான் வீடியோ போட முடியும். Thank you.